அது வந்து அன்பு வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு வேலை செய்கிறாரு. மொத்த திராவிட இயக்கத்துக்கோ தமிழுக்கோ இல்லை. அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரர். மொத்த இந்தியாவுக்கோ தமிழ்நாட்டுக்கோ அவருடைய பேச்சு இல்லை. அவர் வன்னியருங்கிற சமூகத்துக்கு மட்டும்தான் அவர் பேசுகிறாரு. மொத்த தமிழ்நாட்டுக்கு அவர் பேசலை. சும்மா பேருக்கு தான் தமிழ்நாடுன்னு பேசுகிறாரு. அவர் காசு கூட அப்படி கூட போயிடலாம், விலை கொடுத்தா கூட போயிடுவார். ஆனால் தமிழையும் விற்றுருவாங்க அவங்களாம். நாட்டை பற்றி சிந்திச்சா சமூக நீதினா என்ன தெரியுங்களா? என்ன மொத்த சமூகத்தையும் பார்க்கணும், அனைத்து சாதியும் அனைத்து தரப்பையும், முஸ்லீமோ கிறிஸ்டியனோ இந்துவோ பறையனோ செக்கிலியனோ வண்ணனோ அதான் அனைத்து பேர்த்தையும் பேசுகிறவன் தான் அவன் ஒரு அரசியல்வாதி. நான் குறிப்பிட்ட பாட்டாளிக்கு மட்டும்தாங்கிறவன் வந்து அவன் அரசியல்வாதியே கிடையாது, அவன் சூழ்நிலைவாதி. அதுதான் நான் சொல்லுவேங்க, அதான் வேற ஒன்றும் இல்லை. அன்று அவர் சொல்லுவாருங்க. ஏன்னு கேட்டால் அவர்கிட்ட வந்து இப்போ பாமக உடந்தையாக இருக்குது. அவர்கிட்ட மட்டும் இல்லை, அதிமுக மற்ற இந்த சீமா மற்ற விஜய் இவங்கெல்லாம் வந்து ஒரு கூட்டு அரசு மாரி தான் இருக்காங்க. பேச்சை பார்த்தா தெரியும், திராவிடத்தை ஒழிக்கணும்னு பேசுகிறாங்களே தவிர திராவிட ஒழிச்சா என்ன பண்ணுவ நீ? திராவிடத்தை ஒழிச்சிட்டு என்ன தான் நீ பண்ணுவ அரசியல்? திராவிடம் இருந்தனால தான் நம்ம நாடு அடுத்த மாநிலத்துக்காரன் கூட இங்கே வந்து பிழைக்கிறான். நம்ம அங்கே போகல, அவங்க வந்து இங்கே பிழைக்கிறாங்க. பிழைக்கிட்டு நல்லா இருக்கு, நம்ம ஊரில் வந்து பிழைக்கட்டும், தப்பு ஒன்றும் கிடையாது. என்ன அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாதுங்க. அதாங்க நான் சொல்கிறேன்.
ஓகே.
ஆ.